ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு புதினா, கொத்தமல்லி, பூண்டு வச்சு ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சோண்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு கூட நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு ஆட் பண்ண விருப்பம் இருந்தால் ஆனியன் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் அதிகமான மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் ஆனியன் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு இப்போ ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இது கூட டொமேட்டோ ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளியும் நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதினா வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. புதினா கொத்தமல்லிலாம் நீங்கள் டேஸ்ட்டுக்காக தூவுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பசங்கள்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னியாக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுடுவாங்க. தக்காளி நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொத்தமல்லி புதினாவை லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும். நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த க்ரீன் கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிடும். அப்போ சட்னியோட கலர் பார்த்தீங்கன்னா நிறம் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு க்ரீன் கலர் சட்னி வேணும்னா நம்ம லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். நம்ம தேவைன்னா இதில் கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ புதினா ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் இது கூட ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி சட்னியாக ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவுக்கு தக்காளி வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் எல்லாருமே காரமாக சாப்பிடுவாங்க, அதனால் நான் பச்சை மிளகாய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா இந்த பச்சை மிளகாய் ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நீங்கள் இது கூட இஞ்சி வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து டைஜஸ்ட் ஆகிற பொருள் தான். பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே வந்து நம்மளோட பாடிக்கு ரொம்ப நல்லது. ஈஸியாக நம்ம சாப்பிட்ற பொருள்லாம் வந்து டைஜஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சி. நான் இந்த ஸ்டேஜில் இப்போ புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கணும் நமக்கு. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிடாதீங்க, அப்புறம் கலர் சேஞ்ச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சட்னியோட கலரும் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் கருவேப்பிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ராவாக காலையில் ஏந்திரிச்சு பச்சையாக அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஹேர்லாம் எப்படி க்ரோத் ஆகுதுன்னு பாருங்கள். கருவேப்பிலையில் அயன் இருக்குது. அதனால டெய்லி மார்னிங் எழுந்தோடனே 3 லீவ்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு, 3 இலைகள் வந்து சாப்பிட்டுட்டு வாட்ரு குடிங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். போதும், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் அப்போ இதோட குவான்டிட்டியை அதிகப்படுத்திக்கங்க. இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க இதோட டேஸ்ட்டு. இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இதை நைஸாக அரைச்சி கொண்டு வரேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம இதில் தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வதக்கி வச்சுருந்ததை அனைத்தையும் நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ சட்னி அரைச்சாலுமே நைஸாக அரைக்காதீங்க, அதோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. ஓரளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும், அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். நான் இது கூட கடுகு கருவேப்பிலை தாளித்து போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. நீங்கள் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதோட குவான்டிட்டியை அதிகப்படுத்துனீங்கன்னா இன்னும் வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப க்ரீன் கலராக பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதோட குவான்டிட்டியை அதிகப்படுத்தி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட சட்னியோட அருமையை நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ பாருங்கள், நான் இப்போ ஒரு தோசை ஸ்மால் சைஸில் தோசை செஞ்சு வச்சுருக்கேன். அது கூட இந்த நான் கொத்தமல்லி புதினா சட்னியை வச்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.